ஓம் விநாயகா போற்றி. வேகமும் வீரமும் உடைய விருச்சிகம் ராசி அன்பர்களே, வேகத்திற்கும் விவேகத்திற்கும் எப்பொழுதும் சிறு இடைவெளி உண்டு. நீங்கள் வேகத்துடன் நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் விண்ணிலும் மண்ணிலும் மன்னவனாம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் அசுப காலங்களில் நீங்கள் எந்த நாட்களில் நிதானித்து செயல்பட வேண்டும், எந்த காலங்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும் என்பதை நமது முன்னோர்கள் வழிகாட்டி சென்று விட்டார்கள். அதை நாம் அந்த வழியில் சென்றால் பயணம் எளிதாக இருக்கும். எந்த இடத்தில் குழி இருக்கிறது, எந்த இடத்தில் வேகத்தடைகள் இருக்கிறது என்பதை நமது முன்னோர்கள் சரியாக துல்லியமாக நமக்கு கூறி சென்றுள்ளார்கள். எனவே அந்த வழியை அதில் அறிந்து அந்த வழியில் சென்றால் வாழ்க்கையின் இலக்கை எளிதாக அடைய முடியும். உங்களை பொறுத்தவரை எந்த காலங்கள் உங்களுக்கு அசுபமான காலங்கள், எந்த நாட்கள் மிகவும் துன்பத்தை தரக்கூடிய நாட்கள், நீங்கள் அந்த நாட்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு விட்டால் உங்களின் முன்னேற்றத்தை யாரும் தடுக்கவே முடியாது. இப்பொழுது நீங்கள் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகளில் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எனினும் அஷ்டமச்சனியின் பாதிப்போ ஜென்மச்சனியின் பாதிப்பு போலவோ கடுமையாக இருக்காது. அவ்வப்போது உங்களின் முயற்சிகளில் சிறு சிறு தடைகள், ஸ்பீட் பிரேக்கர்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். எந்த இடத்தில் அந்த தடைகள் ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது என்று தெரிந்து கொண்டால் நீங்கள் அதிலிருந்து நிவர்த்தி பெற்று மாற்று வழியிலோ இல்லை தாண்டியோ நிதானித்தோ பொறுமை ஸ்லோ செய்தோ சென்று விடலாம். அதைத்தான் இந்த பதிவில் உங்களுக்கு கூறப்போகிறேன். பொருளாதார வீழ்ச்சி, தடைகள், காரிய தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் மற்றும் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள் அனைத்தையும் நீங்கள் எப்பொழுது எந்த நாட்களில் வரும், உங்களுக்கு எந்த நாட்களில் நீங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை துல்லியமாக பார்ப்போம். வாருங்கள், பதிவில் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்கு பொறுத்தவரை விசாகம், அனுசம், கேட்டை 3 நட்சத்திரங்கள் உள்ளது. விசாகம் 4 பாதம், அனுசம் 4, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதம், கேட்டை 4 பாதம், 9 பாதங்கள் அடங்கியது விருச்சிகம் ராசியாகும். இந்த ராசியில் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக எந்த நாட்களில் அசுப காலங்கள் ஏற்படுகிறது என்பதை முதலில் பார்த்து விடுவோம்.
பொதுவாக விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு 9 நாட்கள் ஆகாது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமே 9 நாட்கள் ஆகாது. அந்த நாட்களில் தான் அதிகமான நமக்கு துன்பங்களும் இடர்பாடுகளும் தடைகளும் ஏற்படும். அந்த நாட்களில் நாம் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் புது முதலீடுகள் செய்வதையும் புதிய தொழில்கள் ஆரம்பிப்பதையும் புதுவிதமான அனைத்து காரியங்களும் செய்வதையும் நாம் அந்த நாளில் செய்யக்கூடாது. இதை கவனமாக விருச்சிகம் ராசி என்பவர்கள் அனைவரும் ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாக தங்களுடைய, ஏனென்றால் ஒரு நட்சத்திரத்தில் ஒரு பாதத்தில் தான் பிறந்திருக்கிறீர்கள். எனவே அந்த ரீதியில் நீங்கள் அறிந்து கொண்டு செயல்பட்டால் நிதானமாக எளிதாக வென்றுவிடலாம். முதலில் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்ப்போம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 9 நட்சத்திரங்களும் உங்களுக்கு அசுப நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திர நாட்களில், அதாவது சந்திரன் சஞ்சாரம் செய்யும் இந்த நாட்களில் நீங்கள் நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்படுவது அவசியமாகும். அதே போல் சுப காரியங்கள் பொதுவாக முகூர்த்த நாட்கள் அந்த நாட்களில் வரும். பொதுவாக உங்களுக்கு அந்த நாள் ஏற்றதாக இருக்காது. எனவே தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் புது முதலீடுகள் புது காரியங்கள் செய்வதும் அந்த நாளில் நீங்கள் தவிர்த்து பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பாகும். எந்த நாளில் என்ன விதமான அசுப பலன்கள் ஏற்படும் என்பதை பார்த்தோமானால், பிரயாணங்களில் தீங்கு கொடுக்கும், விபத்துக்களை கொடுக்கும், வாகனங்களில் செலவுகளை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு விபத்துக்களையும் கண்டங்களையும் கொடுக்கும் நாட்களாகும். பிரயாணத்தில் தூர பிரயாணங்களை தவிர்த்து கொள்ளலாம், அன்று ஆரம்பிப்பதை தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் செல்லும் பிரயாணங்களில் நீங்கள் தலைக்கவசம் அணிந்தோ, சாலை விதிகளை பயன்படுத்தி பாதுகாப்புடன் இருந்தோ, போதை வஸ்துக்களை பயன்படுத்தாமலோ, கோபதாபங்கள் இல்லாமல் நிதானமுடனும் வண்டி வாகனத்தை செலுத்துவது, அன்று பிரயாணம் செய்வது சிறப்பாகும். அதேபோல் உடலில் நோய்களின் தாக்கங்கள், நோய் கூடா பழக்க வழக்கங்கள்னால அன்று ஏற்படக்கூடிய நோய்களின் அறிகுறிகள் தோன்றும் போது நீங்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதை சீர் செய்து கொள்வது நல்லதாகும். அடுத்ததாக உங்களுக்கு காரியங்களில் தடைகள், அதாவது வியாபாரம், தொழில், வேலைகளில் தினமும் அன்றாடம் ஏதோ ஒரு காரியங்களை கடமைகளை செய்து கொண்டு தான் இருப்போம். அந்த காரியங்களில் அன்று தடைகளும் தாமதங்களும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் சிக்கல்களும் ஏற்படும். பொறுமையுடன் அன்று செயல்பட்டு கொள்ள வேண்டும். நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு அந்த நாளை கடந்து சென்று விட்டு அடுத்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே அமையும் நிச்சயமாக.
எனவே அந்த நாளில் நீங்கள் அவசரப்படாமல் கோபப்படாமல் நிதானமுடன் பொறுமையுடன் செயல்பட்டு தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் உங்களுக்கு தீய பழக்க வழக்கங்கள், தீய நண்பர்களின் சேர்க்கை, தீயவர்களின் சேர்க்கை, தீய வழியில் அசுப பலன்களை ஏற்படுத்தும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் அந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். எனவே அந்த நாட்களில் மிகவும் எந்தவித கெட்ட பழக்கங்களிலும் கெட்ட பழக்கம் என்று பழகிவிட்டால் வாழ்நாளில் அதை விடுவது என்பது மிகவும் சிரமமான காரியமாகிவிடும். எனவே அன்று நீங்கள் எந்த அசுப காரியங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஆரம்பித்தால் அது விடாது விடாது கருப்பு போல் தொடர்ந்து கொண்டே வந்துவிடும். எனவே அந்த நாட்களில் நீங்கள் தீய பழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள், தீயவர்களின் அறிமுகங்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாள். தீய வழிகளில் பிரச்சனைகள், தீய வழிகளில் பிரச்சனைகள் தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுவது, அடுத்தவர்களை குறை சொல்வது போன்ற தீய பழக்க வழக்கங்கள் அனைத்து வகையினாலும் நமக்கு பிரச்சனைகள் அந்த வழிகளில் வரும். அதையும் நிவர்த்தி செய்து கொள்வது சிறப்பாகும். நண்பர்கள், கூட்டாளிகள், அந்த உறவுகளிலிருந்தும் அந்த நாட்களில் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அன்று அனுசரித்து விட்டு கொடுத்து போவது நலம் பயக்கும். அடுத்ததாக உங்களுக்கு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு 9 கூடாத நட்சத்திரங்கள் எது என்று பார்த்தால் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இந்த 9 நட்சத்திரங்களும் உங்களுக்கு அசுப பலன்களை தரும் நட்சத்திரங்களாகும். இந்த நாட்களில் சுப காரியங்கள் உங்களுக்கு நல்ல முகூர்த்த நாட்களாக இருந்தால் கூட செய்யக்கூடாது, நீங்கள் தவிர்ப்பது சிறப்பு. புது காரியங்கள், புது முதலீடுகள், புது பிரயாணங்கள், புது தொழில்கள், புது வியாபாரம் எதையுமே செய்வது அன்று ஆரம்பிப்பது தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் உங்களை பொறுத்தவரை நீங்கள் எந்த நாட்களில் என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்று பார்த்தால் பிரயாணங்களில் தீங்கு, நோய்கள், கண்டங்கள் கொடுக்கக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த விதமான பிரச்சனைகள், விபத்துகளும் கண்டங்களும் ஏற்படும் நாளாகும். அந்த நாட்களில் நீங்கள் தூர பிரயாணங்களை தவிர்த்து விடுவது சிறப்பு. செல்லும் பிரயாணங்களில் பாதுகாப்புடன் தலைக்கவசம் அணிந்து கொண்டு சாலை விதிகளை பின்பற்றி கொண்டு போதை வஸ்துக்களை பயன்படுத்தாமல், அதேபோல் ஒரு டென்ஷன், கோபம், எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் பிரயாணம் செய்வது சிறப்பாகும். அடுத்ததாக உங்களை பொறுத்தவரை வேலை, வியாபாரம், தொழில் போன்ற காரியங்கள் செய்யும்போது உங்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் பிரச்சனைகள் வரும். தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள், பிற சங்கடங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்து துன்பங்களும் வரும். அந்த நாளில் பொறுமையுடனும் எல்லோரிடமும் நல்ல தன்மையுடனும் பேசி நிதானித்து செயல்படுவது அன்று உங்களுக்கு நலமாக இருக்கும்.
ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இதெல்லாம் உங்களுடைய பாதையில் வாழ்க்கை ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் ஒயிட் பெயிண்ட் அடித்து வைத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் வரும் ஸ்பீட் பிரேக்கர்களை நமது ஜோதிட ஆசான்கள், ஜோதிட முன்னோர்கள் பாரம்பரிய ஜோதிட வழியில் நமக்கு கூறி சென்றுள்ளார்கள். அதை பயன்படுத்தி கொள்வதுதான் அறிவு. அடுத்த உங்களை பொறுத்தவரை தீய பழக்க வழக்கங்கள், தீய துன்பங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள் போன்ற அனைத்து அசுபங்களும் ஏற்படக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும். பெரும்பாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் பொறுமையுடன் அன்று நிதானத்துடன் செயல்பட்டு எல்லோரிடமும் இணக்கமாகவும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செயல்படுவது முக்கியமாக நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகளிடமும் கணவன் மனைவி உறவுகளிடமும் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போய் பழகுவது அந்த நாளில் சிறப்பாக உங்களுக்கு அமைந்துவிடும். இதேபோல் காரிய தடைகள், தொழில் வியாபாரங்கள் சிக்கல்கள் வரும் நாட்களில் தொழில் வியாபாரம் போன்ற அசுப நாட்களான கிருத்திகை, உத்திரம், உத்திர நட்சத்திர நாட்களிலும் நீங்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படணும். அன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது, திட்டங்களும் தீட்டக்கூடாது. இந்த நாட்களில் நீங்கள் பொறுமையுடன் கடந்து விட்டால் அடுத்த நாட்களில் உங்களுக்கு சுகமாக அமைந்துவிடும். அதேபோல் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 9 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள். உங்களை பொறுத்தவரை 9 நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 9 நட்சத்திர நாட்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களும் உங்களுக்கு அசுப பலன்களை தரும் நாட்களாகும். அந்த நாளில் நிதானமுடன் பொறுமையுடன் செயல்பட வேண்டும் நாட்களாகும். உங்களுக்கு விபத்துக்கள், பிரயாணங்களில் சிக்கல்கள், கண்டங்கள், நோய் துன்பங்கள் கொடுக்கக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் பரணி, பூர, பூராடம் நட்சத்திர சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். எனவே அன்று முக்கியமாக பாதுகாப்புடனும் கவனமுடனும் பிரயாணங்களை செய்ய வேண்டும். தலைக்கவசம், சாலை விதிகளை பின்பற்றுவது, போதை மயக்க வஸ்துக்களை தவிர்ப்பது, அதாவது டென்ஷன் இல்லாமல் பதற்றம் இல்லாமல் வண்டி வாகனத்தில் செல்வது, செல்ஃபோன் பேசிக்கிட்டு போகாமல் இருக்கிறது, இது எல்லாமே இன்றைய இளைஞர்களுக்கு முக்கியம். அனைவரும் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். அடுத்ததாக காரிய தடைகள், வேலை, தொழில், வியாபாரங்களில் உங்களுக்கு சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள், குழப்பங்கள் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் காரிய தடைகள் ஏற்படும். அன்று நிதானித்து பொறுமையுடன் தடை தாமதமானாலும் அடுத்த நாளில் வெற்றி பெற்றுக் கொள்ளலாம் என்று அந்த நாளை கடந்து செல்வது சிறப்பாகும். அந்த நாள் பொறுமையுடன் செல்வது சிறப்பாகும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நாட்கள் கவனமுடன் இருக்கும். அதேபோல் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு தீய பழக்கம் மூலமாக தீயவர்களின் சேர்க்கைகள், தீய வழிகளில் நமக்கு பிரச்சனைகள் வரும். அனைத்தையும் நாம் பொறுமையுடனும் அன்னைக்கும் நிதானமுடனும் கடக்க வேண்டும். முக்கியமாக உறவுகளிடம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் அன்று செல்வது சிறப்பாகும்.
எனவே இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் நிதானமுடன் செயல்பட்டு இந்த நாளை கடந்து விட்டீர்கள் என்றால் அடுத்த நாள் உங்களுக்கு நல்ல தனயோகம் தரும் நாட்களாகத்தான் நிச்சயமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாராபலமுள்ள நாட்கள் வரும். எனவே பொறுமையுடன் செயல்பட்டு நீங்கள் அதை தொடர்ந்து வெற்றி வாகை சூடிக்கொண்டே இருக்கலாம். பொறுமையும் நிதானமும் அவசியம். ஏழரை சனியின் காலத்தில் பொதுவாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. அதேபோல் சந்திராஷ்டம காலமும் மிக முக்கியம். 8ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்யும் காலம் அஷ்டம சனி. மாதம் மாதம் சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டமம். அதிலும் துல்லிய காலம் தெரிய வேண்டுமென்றால் உங்கள் ராசியில் நட்சத்திர பாதங்கள் ஏதோ ஒரு பாதத்தில் பிறந்திருப்பீர்கள். 9 பாதத்தில் ஒரு பாதத்தில் பிறந்திருப்பீர்கள். அது எத்தனாவது பாதம் என்று முதல் கணக்கிட்டு அறிந்து கொள்ளுங்கள். இது மிகவும் நம்முடைய ஜாதக கணிதத்திற்கு அவசியமாகும். நீங்கள் எத்தனாவது பாதத்தில் உங்கள் ராசியில் பிறந்திருக்கிறீர்களோ அத்தனாவது பாதத்தில், இப்போ 4வது ராசியில் உங்கள் அர்த்தாஷ்டம சனி என்றாலும் 4வது ராசியில் அத்தனாவது பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலம் மட்டுமே உங்களுக்கு கடுமையான அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் ஏற்படும். விருச்சிகம் ராசி இப்பொழுது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் அர்த்தாஷ்டம சனியில் கூட நீங்கள் எத்தனாவது ராசியில் உங்கள் ராசியில் பிறந்திருக்கிறீர்களோ, எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அத்தனாவது பாதத்தில் 4வது ராசியின் கும்பம் ராசியில் அத்தனாவது பாதத்தில் இப்போ சனி சஞ்சாரம் செய்து கொண்டு சனி ஏறத்தாழ சுவாதி சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் பஞ்சாங்கங்கள் மாறுபட்டு ரீதியாக பலன்கள் பார்க்கலாம். எனவே அந்த நட்சத்திரங்கள் நீங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பது, அது எத்தனாவது பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது என்பதையும் கணக்கிட்டு என்றால் துல்லியமாக ஒரு 3 மாதம் 10 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அந்த நாட்களை மட்டும் நீங்கள் சிரமம் இல்லாமல் கவனமுடன் செயல்பட்டு விட்டால் வாழ்க்கையில் அந்த அசுப காலங்கள் அஷ்டம சனி ஆகட்டும், ஜென்ம சனி ஆகட்டும், சந்திராஷ்டம நாளாகட்டும். சந்திராஷ்டம நாளில் சனி வந்து ஒரு பாதத்தை கடக்கிறதுக்கு 3 மாதம் 10 நாள் 100 நாள். அதே போல் சந்திரன் ஒரு பாதத்தை கடக்கிறதுக்கு வெறும் 6 மணி நேரம் மட்டுமே. அந்த 6 மணி நேரம் தான் சந்திராஷ்டமம் பார்த்து நீங்கள் கடுமையுடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாக இருக்கும். எனவே இந்த அசுப காலங்களில் நீங்கள் நிதானித்து செயல்பட்டுவீர்கள் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையின் வெற்றி பாதைகள் உங்களுக்கு தடைகள் குழப்பங்கள் இல்லாமல் சென்று கொண்டே இருக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.